அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். இந்த மூக்கு தண்டு வளைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சர்ஜரி பண்ணிக்கிறாங்க. சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமும் கண்டினியூஸாக மெடிசன் சாப்பிட சொல்கிறாங்க சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. ஸோ இந்த பதிவில் மூக்குத்தண்டு வளைவினால் ஏற்படக்கூடிய sinus issue, nasal block and ரொம்ப அலர்ஜிக் ரைனைட்டிஸாக இருக்குது, டெய்லி தும்மல், நீர் ஒழுகுதல், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. நான் சர்ஜரி பண்ணிட்டேன், அடுத்த மாத்திரை இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும், ஏன் மாத்திரை தொடர்ச்சி எடுக்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனை இருப்பவர்களுக்கு, குறிப்பாக மூக்குத்தண்டு வளைவு இருப்பவர்களுக்கு முக்கியமான பதிவு. முழு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி drsj hottv ஏற்கனவே சைனஸ் அலர்ஜி, அலர்ஜிக் ரைனைட்டிஸ், அப்புறம் வந்து மைக்ரைன் ஹெட்டேக், அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான உடல் நலன் சம்மந்தமான வீடியோக்கள் எப்படி ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம், என்ன டயட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். எனவே தேவை இருப்பவர்கள் சேனலுக்குள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த allergy sinusitis and allergic rhinitis அப்படிங்கிறது குறிப்பாக எந்த டைமில் அக்ரவேட் ஆகுதுன்னா இந்த மாதிரி வின்டர் சீசனில் தான். நவம்பருக்கு மேலே இது அக்ரவேட் ஆகும். சில நேரங்களில் வெயில் காலங்களில் அந்த பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்காது. இது காரணம் என்ன அப்படின்னா, மூக்குக்குள்ளே நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ஈரப்பதத்திற்கு அதிகமாக ரியாக்ட் பண்ணும் நம்ம மூக்குக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த செல்கள். அப்படி ரியாக்ட் பண்ணுறதுனால அது தும்மல் உண்டு பண்ணுறது, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படிங்கிற நீர் ஒழுகுதலை உண்டு பண்ணுது. இன்னும் அடுத்த ஸ்டேஜில் நிறைய பேர் nasal conjesion இருக்கும். சில நபர்கள் complete nasal block, nasal polyp இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி டாக்டர்கிட்ட போய் பிரச்சனையோடு பார்க்கும் பொழுது அவங்க முகத்துக்கு எக்ஸ்ரே மற்றும் வந்து இந்த PNS CT scan இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து nasal conjesion இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த மூக்கோட தண்டு இந்த வந்து நேராக இருக்கணும். நேராக இருப்பதற்கு போல சற்று வளைஞ்சிருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக nasal conjesion வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சர்ஜரி பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்ணலாம். சில நேரங்களில் சர்ஜரி பண்ணாமலே மருந்து மட்டும் எடுத்துக்கிட்டே அதை மெயின்டைன் பண்ண முடியும். ரொம்ப சிவியராக இருக்குது, ரொம்ப நேசல் பிளாக்கு, ரொம்ப பாலிப்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னா சர்ஜரி பண்ணுறது தேவையானதாக இருக்கும். ஆனால் சர்ஜரி பண்ணால் அந்த பிரச்சனை வராதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு சர்ஜரி பண்ணுறாங்க. அங்கே தான் அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஏமாற்றமாக இருக்குது. ஏன்னா அது சரியாயிருன்னு சொல்லி எனக்கு சர்ஜரி பண்ணாங்க. ஆனால் சர்ஜரி பண்ணதுக்கப்புறமும் பழைய மாதிரியே சிட்ரசின் மாத்திரை, லிவோ சிட்ரசின், மாண்டிலுகாஸ்ட் அந்த மாதிரி மாத்திரைகள் சாப்பிட சொல்கிறாங்க ஒரு வருஷமாக. இப்போ 2 டேஸ் முன்னாடி ஒரு நபர் சந்தித்தார். நான் 1 இயர் ஆகுது சர்ஜரி பண்ணி, போன டிசம்பரில் நான் பண்ணேன். பட் இப்போ வரைக்கும் மாத்திரை கண்டினியூஸாக போட சொல்கிறாங்க அதே டாக்டர் தான். பட் மாத்திரை போடுற மாதிரி தான் நான் மாத்திரையே போட்டுட்டு இருந்திருப்பேன், எதுக்கு நான் ஆப்ரேஷன் பண்ண தெரில அப்படிங்கிறார். ஃபிசியாலஜி நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, மூக்குத்தண்டு வளைவை நம்ம சரி பண்ணுறதுங்கிறது ஸ்ட்ரக்சரல் சேஞ்சஸ்க்காக நம்ம பண்ணுறோம். இதோட அமைப்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புக்கு நம்ம சரி பண்ணுறோம்.
ஆனால் ஃபங்க்ஷன்லேயும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஃபங்க்ஷன்லேயும் என்னென்னா அதனோட செயல்பாடுகளை நம்ம மாற்ற முடியாது. உங்களோட உடம்பு, உங்களுடைய இம்யூன் சிஸ்டமே வந்து இந்த குளிர்ச்சியான காற்றுக்கோ டஸ்ட்டுக்கோ வாசனைக்கோ ரியாக்ட் பண்ணுற ஒரு சிஸ்டமாக இருக்குது. இம்யூன் சிஸ்டம் அந்த மாதிரி தான் ஓவர் ரியாக்டிவாக இருக்குன்னா ஆப்ரேஷன் பண்ணுறதுனால அதை நம்ம மாற்ற முடியாது. ஸோ இதை நம்ம ஆப்ரேஷன் முன்னாடியே முடிஞ்ச அளவுக்கு டாக்டர் சொல்லி அவங்களுக்கு அறிவுறுத்தணும். சர்ஜரிக்கு அப்புறமும் நீங்கள் கொஞ்சம் ஆன்டி அலர்ஜி கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஆனால் ஆங்கில மருந்துகளை தொடர்ச்சியாக லாங் டேர்ம் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான ஆயுர்வேத மருந்துகள், சித்த மருந்துகள் இருக்குது. உங்களோட allergy level, sneezing, running nose and nasal கன்ஜெஷனை கம்மி பண்ணுறதுக்கு. அதுக்கு முக்கியமாக 2 to 3 months நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தொடர் சிகிச்சை எடுத்துக்க சொல்கிறோம். இம்யூனோ மாடுலேஷன் தெரப்பி அல்லது நேச்சுரல் இம்யூனோ மாடுலேட்டர்ஸ். இதை கொடுக்கறதுனால உங்களுடைய கப அளவு கம்மியாகும், ப்ரொடக்ஷன் கம்மியாகும், உற்பத்தி கம்மியாகும், சென்சிட்டிவிட்டியும் சுமாராக குறையும். சென்சிட்டிவிட்டினா அந்த மாதிரி கோல்டு டஸ்ட்டுக்கெலாம் சென்சிட்டிவாக இருக்கிறது கம்மியாகும். நிறைய பேர் ஃபேன், ஏசியே இல்லை, ஃபேனுக்கு அடியில் படுத்தாலே எனக்கு மூக்கு ஊறிக்கிட்டே இருக்குது, கண்ணெல்லாம் அரிக்குது. காரணம்னா அந்த காற்று மூக்குக்குள்ளே போனோடனே ரியாக்ட் பண்ணுறது. ஸோ இந்த ரியாக்ஷன்ஸ் நம்ம கம்மி பண்ணணும்னா நம்ம இம்யூன் சிஸ்டமை நம்ம மாடுலேட் பண்ணணும். அதுக்கு முக்கியமாக இயற்கை மருந்துகளில் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன பதிவில் சொன்னது தான் கண்டங்கத்திரி, ஆடாதொடை. இது ரெண்டும் அருமையான மிக்குலைட்டிக் அண்டு கப நீக்கி உங்களோட இம்யூன் சிஸ்டம் வந்துட்டு ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நீங்கள் லோக்கலில் இருக்கிற சித்தாயுர்வேத மருத்துவர்களை சந்தித்து இந்த மருந்துகளை நீங்கள் தொடர்ச்சியாக 2 to 3 months எடுத்துகிட்டு வரலாம். அல்லது நீங்களாகவும் இந்த கண்டங்கத்திரி லேகியமாக கிடைக்குது மருந்து கடைகளில், ஆடாதொடை குடிநீர் பொடியாக கிடைக்குது. இதை வாங்கி அதிலேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க என்ன டோஸ் அப்படின்னு. ஆடாதொடை பொடி எடுக்கிறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஒரு 300 ml தண்ணியில் போட்டு நல்லா 100 ml வர வரைக்கும் சுண்டை காய்ச்சி வடிகட்டி காலை 100 ml மாலை 100 ml குடிச்சிட்டு வரலாம். கண்டங்கத்திரி லேகியம் காலையில் 5 கிராம் நைட் 5 கிராம் உணவுக்கு பின் எடுத்துகிட்டு வரலாம். முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்க டாக்டரை உங்களோட ஆயுஷ் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு எடுக்கிறது நல்லது. இதே காம்பினேஷனில் பவுடர் ஃபார்ம், அதாவது சூரணமாக இருக்குது, டேப்லெட் ஃபார்மில் இருக்குது, இம்யூனோ சப்ரசன்ஸ் அண்ட் அல்லது நேச்சுரல் இம்யூனோ மாடுலேட்டர்ஸ் டீ ஃபார்மில் வருது. ஸோ இதை எடுத்துக்கலாம். கூட சிரப் ஃபார்மில் வருது. இதை முடிஞ்ச அளவுக்கு 2 to 3 months கண்டினியூஸாக எடுக்கணும். நீங்கள் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் சரி, இன்னும் சர்ஜரி நான் பண்ணலை, பண்ண சொல்லியிருக்காங்க, பட் நான் மருந்தை எடுத்துக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் சர்ஜரி அவாய்ட் பண்ணணுன்னாலும் இதை எடுத்துகிட்டு வரலாம். இதை எடுக்கிறதுனால மூக்குத்தண்டு நேரம் ஆகாது. மூக்குத்தண்டு அந்த போன் வளைஞ்சிருக்கிறது அப்படியே தான் இருக்கும். பட் அது பெரிய பாதிப்பு கிடையாது. ஏன்னா பை பர்த்லேயே நம்ம போன் வளைஞ்சு தான் வந்திருக்கு. அவ்வளோ 20 வருஷமாக எனக்கு எந்த இல்லாமல் இருந்தது, இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அது காரணம் என்ன, மூக்குத்தண்டு வளைஞ்சது அங்கே பிரச்சனை இல்லை. உங்களோட இம்யூன் சிஸ்டம் ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு மேலே, குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே மாற வேலை செய்யுது. ஸோ இதுதான் முக்கியமான காரணம். இதுக்கு இந்த மாதிரி தொடர் சிகிச்சைகள் எடுத்துகிட்டு முதல் 3 months தொடர்ச்சியாகவும் அடுத்த 3 months ஒரு நாள் விட்டு ஒரு நாளும் அந்த மருந்துகள் எடுக்கிறதன் மூலமாக நேச்சுரலாக இயற்கையாக உங்களோட இம்யூன் சிஸ்டமை ஓரளவுக்கு ரெகுலேட் பண்ண முடியும். மூக்குக்குள்ளே இருக்கிற விட இந்த சென்சிட்டிவிட்டி கம்மி பண்ண முடியும். சைட் எஃபெக்ட்ஸ் பெருசாக இல்லாமல் பார்த்துக்கொள்ள முடியும். இது 5 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களிருந்து இந்த மாதிரி நேச்சுரல் இம்யூன் தெரப்பிஸ் பண்ண முடியும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பிரச்சனை இருப்பவங்க ஒரு சில உணவுகள் எடுப்பது தவிர்க்கணும். குறிப்பாக பால் பொருட்கள் இதை இன்டியூஸ் பண்ணுது, கோதுமை இதை இன்டியூஸ் பண்ணுது, கோதுமை உணவுகள் எடுக்கிறது இதை இன்டியூஸ் பண்ணுது. வெளி உணவுகள், வெளியில் சமைக்கக்கூடிய, ஹோட்டலில் சமைக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸு, ரொம்ப அடிட்டிவ்ஸ் இருக்கிற உணவுகள் எடுக்கிறது இதை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வெளியில் சமைக்கக்கூடிய உணவுகள், அதில் போடக்கூடிய அதீதமான டேஸ்ட்னஸ்ஸு, அதில் போடுற ஸ்வீட்னஸ்ஸு, இதெல்லாம் வந்து நம்ம இம்யூன் சிஸ்டமை டிஸ்டர்ப் பண்ணும். அப்படிங்கிறதுனால இந்த உணவுகளை தவிர்த்துட்டு வீட்டு உணவுகள் ப்ளஸ் எது சாப்பிட்டாலும் வெது வெதுப்பாக, குளிர்ச்சியெல்லாம் வெது வெதுப்பான நிலையில் நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா மோர் ஆஃப் ப்ராப்ளமை நீங்கள் கம்மி பண்ணிக்க முடியும், நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். அண்ட் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் மருந்து இல்லாமலே கூட நீங்கள் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நிறைய நபர்கள் பார்க்கணும். 100 பேர் ட்ரீட்மெண்ட் வராங்கன்னா ஒரு 50 நபர்கள் வந்து தொடர் சிகிச்சையில் இருக்க வேண்டியிருக்கு. 50% நபர்கள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் மருந்துகள் இல்லாமலும் இருக்க முடியும். அவங்க திரும்ப ஏதாவது ஒரு சீசனில் அது அக்ரிவேட் ஆச்சுன்னா அந்த டைமில் கொஞ்ச நாள் மருந்து போட்டுக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி உங்களுக்கு வந்து சைனசைட்டிஸ் இருக்குது, அலர்ஜிக் ரைனைட்டிஸ் இருந்துகிட்டே இருக்குது, டெய்லி மாத்திரை போடுறீங்க அல்லது மூக்குத்தண்டு வளைஞ்சிருக்கு, இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி டயக்னோஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த முறையில் இதை அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த பெரிய அளவுக்கு பக்க விளைவுகள் இல்லாமல் உங்களை சரிப்படுத்தி கொள்ள முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.